Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா, அடிக்கிற வெயிலுக்கு ரொம்பவுமே ஒரு இதமான மோர் குழம்பு பூசணிக்காயை வச்சு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுவும் ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடு. நம்ம ஊற வச்சு அரைக்கணும்லாம் அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற சாமான்களை போட்டு அரைச்சி எப்படி சட்டுன்னு செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இன்னொரு மெத்தட்லேயும் மோர் குழம்பு recipe போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த பூசணிக்காய் மோர் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி இந்த மோர் குழம்பு பூசணிக்காய் வச்சு தாங்க செய்ய போகிறேன். 150 கிராம் அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம், வெண்டைக்காய், சவுச்சவ் போட்டு கூட நீங்கள் மோர் குழம்பு செய்யலாம். சவுச்சவ் அதே மாதிரி பூசணிக்காய் ரெண்டுமே நம்ம இந்த மாதிரி தண்ணியில் வேக வச்சுட்டு செய்யணும். வெண்டைக்காய், சின்ன வெங்காயம் ரெண்டுமே எண்ணெயில் வதக்கிட்டு செய்யணும். இப்போ இந்த தண்ணியிலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கிறேன். தேவைப்பட்ட நம்ம பிறகு மோர் குழம்புக்கு கூட சேர்த்துக்கலாம். டேபிள் சால்ட்னா கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நறுக்கி வச்சுருந்த அந்த பூசணிக்காயோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் சவுச்சவு தான் சவுச்சவும் சேர்த்து போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ இந்த சவுச்சவ் வேகிற டைம் மட்டும்தாங்க. இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே இந்த மோர் குழம்புக்கு ஒரு தேங்காய் விழுது அரைக்கணும். அதை நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதை அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி நல்ல பெரிய பீஸாகவே போட்டுக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, எந்த அரிசி மாவு வேணால் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு அதிகமாக போட்டாதீங்க, குழ குழன்னு ஆகிடும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் போடுறேன். ஏன்னா இதில் வரமிளகாவும் மிளகாய்த்தூளும் போட்டு தாளிக்க போகிறோம். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக வழுவழுன்னு அரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ மோர் குழம்பு செய்கிறதுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தயிர் ஒரு 300 மில்லிலேருந்து அரை லிட்டர் வரைக்கும் நீங்கள் தயிர் எடுத்துக்கலாங்க. தயிரை வந்து இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். இப்போ கரண்டியில் வந்து அந்த கட்டிகளை உதுத்து விட முடியாது. இந்த மாதிரி விஸ்கு வச்சு கலந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து சாஃப்டான டெக்ஸ்சரில் நமக்கு தயிர் கிடைக்கும்.
இப்போ தயிர் நல்லா கெட்டியாக வச்சுக்கோங்க, அப்போ தான் குழம்பு கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். இப்போ வந்து தயிர் அதே மாதிரி மோர் குழம்புக்கு தேவையான மசாலா ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூசணிக்காயும் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தா போதுங்க. தண்ணியும் ஓரளவு சுண்டி இருக்கு. சில பேர் இந்த தண்ணியை வடிச்சிருவாங்க, பட் நான் வந்து இதை வேஸ்ட் பண்ண விரும்பல, இதோடைய பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை மட்டும் இதில் சேர்த்துட்டு தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சு நல்லா கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா போட்டிருக்கிற கடலை மாவு, அரிசி மாவு, தேங்காய்க்கு நல்லா வெந்து நமக்கு குழ குழப்பாக ஒரு டெக்ஸ்சர் வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கலந்துக்கிட்டே இருங்க, அப்படி இல்லைன்னா தேங்காய் போட்டதுக்கு நமக்கு திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்துல உங்களுக்கு நல்ல கெட்டிப்பட்டு இந்த அளவுக்கு குழ குழப்பாக வந்திருக்கும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம தயிர் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா மோர் குழம்பு ரொம்ப தண்ணியாக போயிடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தயிர் வந்து நல்லா திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக மோர் மாதிரி இருந்துச்சுன்னா குழம்பு டெக்ஸ்சர் உங்களுக்கு சரியாக வராது. இப்போ மோர் போட்டதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலந்து சூடு பண்ணால் போதும். இது கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. கொதிச்சுது அப்படின்னா மோர் தனியாக திரிஞ்சு வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதிலே வந்து பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி, கருவேப்பிலை எது இருக்குதோ அதை தாராளமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொதி லைட்டாக வர ஆரம்பிக்குது இல்லையா, இந்த சமயம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சிட்டு இருக்கப்பே ஒரு 4-5 வரமிளகாயை ஓரளவு விதையெல்லாம் எடுத்துட்டு கிள்ளி போட்டுருங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையிலையும் போட்டு இந்த வரமிளகாயை லைட்டாக செவக்க விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா பெரிய வெங்காயமாக இருந்தால் பாதி, சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 10 வெங்காயம் நறுக்கி சேர்த்து இந்த வெங்காயம் வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு 1/8 டீஸ்பூன் அளவுக்கு, அப்படி இல்லைன்னா 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டு லைட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கலந்தீங்க அப்படின்னா அந்த பச்சை வாசனை போயிடும். அந்த வாசனை உங்களுக்கு நல்லாயிருக்கும். கருக்கிடக்கூடாது. ரெண்டு கலந்து இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா தாளிப்பு எடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற மோர் குழம்புல சேர்த்துடலாம். இந்த தாளிப்பு நல்ல ஒரு ஸ்பெஷல் மணத்தை உங்களுக்கு இந்த மோர் குழம்புக்கு கொடுக்கும். இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்மளோட மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் இந்த குழம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. சூப்பரான மோர் குழம்பு இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த மோர் குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.